வணக்கம், CTamil செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் மாங்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ பெரியாண்டவர் மற்றும் முனீஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக யாகசாலைகள் அமைத்த நூத்தி எட்டு ஹோம திரவியங்கள் கொண்டு கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், நாடி சந்தானம், பூர்ணாகுதி ஆகியவை செய்து பூச்சிக்கப்பட்ட புனித கலச நீர் மேளம் தாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வந்து ஸ்ரீ முனீஸ்வரனுக்கு ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பால், தயிர், சந்தனம், விபூதி, இளநீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட முனீஸ்வரனுக்கு சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. இந்த விழா ஊராட்சி மன்ற தலைவர், நாட்டாமைதாரர்கள், விழா குழுவினர், ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.